oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்ருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கத்தில் இரண்டு புதிய வழித்தட பேருந்துகள் துவக்கம். தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் மற்றும் வெளிதாங்கிபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள், வியாபாரிகள், தொழிலாளர்கள், நோயாளிகள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் என பலரும் நாள்தோறும் காஞ்சிபுரம் சென்று வருகின்றனர். இதனால் இப்பகுதி மக்கள் அரசு பேருந்தை நேரடியாக காஞ்சிபுரத்திற்கு இயக்க வேண்டும் என நீண்ட நாட்களாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரத்திலிருந்து பணப்பாக்கம் நெமிலி வழியாக பாணாவரம் வரை எண்பத்தி ஒன்பது சி என்ற புதிய வழித்தட பேருந்தையும், அதேபோல் காஞ்சிபுரத்திலிருந்து பணப்பாக்கம் நெமிலி வழியாக வெளிதாங்கிபுரம் வரை எழுபத்தி ஆறு சி என்ற புதிய வழித்தட பேருந்து என இரண்டு புதிய அரசு பேருந்துகளை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி ரிப்பன் வெட்டி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, காஞ்சிபுரம் மண்டல போக்குவரத்து கழக பொது மேலாளர் தட்சிணாமூர்த்தி, துணை மேலாளர் பொன்பாண்டியன், திமுக மாவட்ட துணை செயலாளர் துரைமஸ்தான், நெமிலி ஒன்றிய குழு தலைவர்கள் வடிவேல் மற்றும் அரசு அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.